Hi friends, welcome to Kalam T N P S C coaching class. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் எழுத்துத் தேர்வு வந்து நீங்கள் கண்டிப்பாக எழுதிருப்பீங்க. அந்த தேர்வில் காவலர் தேர்வில் குறைந்த மதிப்பெண் தான் உள்ளது என்று நினைக்கும் மாணவர்களுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? நான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எழுதின எக்ஸாமில் எனக்கு ரிட்டன் எக்ஸாமோட மார்க் கம்மியாக தான் வருது, குறைவாக தான் வருது, அடுத்து நான் என்ன செய்வது அப்படிங்கிறத நினைக்கிற நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு, சரிங்களா? இந்த காவலர் எழுத்துத் தேர்வு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமா அப்படிங்கிற சந்தேகமும் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு இருக்கும், சரிங்களா? அந்த கேள்வியை வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டும் இருக்கீங்க, சரிங்களா? அவங்களுக்கான ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போக போகிறோம் போட போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காவலர் தேர்வு வருமா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம ஒரு ஆதாரத்தோடு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவலர் தேர்வை விட ஒரு எளிமையான தேர்வு இருக்குது. அந்த எக்ஸாமை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு புரியாமல் போகலாம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? அது என்ன தேர்வு அப்படின்னா கேட்டிங்கன்னா, லேப் அசிஸ்டண்ட், அதாவது ஆய்வக உதவியாளர். இந்த எழுத்து தேர்வானது இந்த TNUSRB எக்ஸாம் வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படுற ஒரு எக்ஸாம், ஓகேங்களா? ஆனால் இந்த lab assistant Exam வந்து பள்ளி கல்வித்துறையால் நடத்தப்படுகின்ற ஒரு எக்ஸாம். ஆனால் இரண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே கல்வி தகுதி தான், ஒரே குவாலிஃபிகேஷன் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து, ஓகேங்களா? அதே போல் காவலர் தேர்வை விட இந்த லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ஆனது ரொம்ப எளிமையான தேர்வு. அது எப்படின்னா, நீங்கள் காவலர் தேர்வு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா Tamil, English, maths, psychology, science, social, aptitude இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த எண்பது மார்க்கை வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஆனால் இந்த லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமை பொறுத்தவரை நீங்கள் சயின்ஸ் மற்றும் ஜிகே, அதாவது நூற்றி ஐம்பது மார்க்குக்கு வந்து இந்த lab assistant Exam வந்து நடைபெறும், சரிங்களா? ஆனால் அதில் நூற்றி இருபது மார்க் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய சயின்ஸ் பகுதியிலேருந்தே உங்களுக்கு நூற்றி இருபது மார்க் வந்து கேட்பாங்க, சரிங்களா? மற்ற முப்பது மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸ், அதாவது ஜிகே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜிகே ப்ளஸ் கரண்ட் அஃபேர் இதில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க இந்த லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு, ஓகேங்களா? ஓகே, இந்த லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம், சரிங்களா? எந்தெந்த பகுதியில் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு சிலபஸ், லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே போல் சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்கக்கூடிய சயின்ஸில் எந்தெந்த பாடங்களை நீங்கள் படித்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? அதே போல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து அரசு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த இந்த ஒரு கல்வி தொகுதியில் டென்த்து கல்வி தொகுதியில் வந்து உங்களுக்கு இந்த lab assistant Exam ஆனது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடது வந்து போலீஸ் எக்ஸாம் வந்து நான் க கம்மியாக மார்க் எடுத்துட்டேன் அப்படிங்கிறத வந்து இனிமேலும் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அடுத்த கட்ட ஒரு முயற்சியாக வந்து இந்த ஆய்வக உதவியாளர் எழுத்து தேர்வை வந்து எதிர்கொள்ளுங்க, படிங்க. கண்டிப்பாக உங்களாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அரசு வேலை வாங்க முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆய்வக உதவியாளருக்கு என்னென்ன சிலபஸ், எந்தெந்த பகுதியில் படிக்கணும். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா lab assistant Exam பொறுத்தவரை நீங்கள் எயித்து நைன்த்து டென்த்தில் இருக்கக்கூடிய சயின்ஸ் பகுதியில் நீங்கள் படித்தாலே மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அதிலிருந்தே வந்துடும், ஓகேங்களா? அதை பற்றின ஒரு மெட்டீரியல் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? நூற்றி சிக்ஸ்த்து டு டென்த் வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து பாடங்கள் இருக்குது. ஆனால் அந்த நூற்றி பத்து பாடங்களையுமே படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பாடங்கள்ல இருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்துருக்கிறோம், சரிங்களா? அந்த மெட்டீரியலோட ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க நண்பா. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி போலீஸ் எக்ஸாமில் கம்மியாக மார்க் எடுத்திருக்காங்க, அடுத்த கட்ட முயற்சியை நான் வந்து lab assistant Exam எழுது, அந்த டீட்டெயில் அவங்களுக்கு தெரியாது தெரியாத இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமை பற்றின டீட்டெயில் எல்லாமே நம்ம கொடுப்போம். அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நம்ம கொடுப்போம். அதுக்கான நோட்ஸும் வந்து நம்ம கொடுப்போம், சரிங்களா? சரி, okay friends, thank you to all.